நம்ம எல்லார்கிட்டையும் ஒரு கேள்வி ஓடிட்டே இருக்கும். நம்ம கிட்ட பணம் இருக்கு, வசதிகள் இருக்கு, ஆனா ஏனோ வாழ்க்கையில ஒரு முழுமை இல்லையே, ஒரு நிறைவு இல்லையே, ஏன்? இத பத்தி நம்ம யோசிச்சு பார்த்திருக்கோமா? நிறைய பேர் செல்வம்னா என்னன்னு தப்பா புரிஞ்சுட்டே இருக்கோம். செல்வம்னா வெறும் பணம், பெரிய வீடு, கார்னு மட்டும் இல்ல. உண்மையான செல்வங்கிறது பணம், ஆரோக்கியம், மன நிம்மதி, நல்ல உறவுகள்னு இது எல்லாம் சேர்ந்து வர ஒரு முழுமையான விஷயம். இதுல ஏதாவது ஒண்ணு குறைஞ்சாலும் நம்ம வாழ்க்கையில ஒரு வெற்றிடம் வந்துடும். இறைவழி தேடும் அன்பர்களே, இந்த வீடியோல உங்க வாழ்க்கையில உண்மையான செல்வம் பெருக, முழுமையா சந்தோஷமா வாழ ஒரு முக்கியமான மூணு ரகசியங்களை நாம பார்க்க போறோம், தெரிஞ்சுக்க போறோம். இந்த ரகசியங்கள் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு நம்புறேன். Are you ready for it? Now let's go. முதல் ரகசியம், நன்றியுணர்வு. இதுதாங்க எல்லா செழிப்புக்கும் முதல் படி. நாம தினமும் காலையில எந்திருக்கும் போது நமக்கு கிடைக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நன்றி சொல்ல பழகணும். உதாரணத்துக்கு, இந்த நாள் நமக்கு கிடைச்சிருக்கு, நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கு, ஒரு கப் சுட சுட காஃபி குடிக்கிறோம். இப்படி எதுக்கு வேணா நன்றி சொல்லலாம். இப்படி நாம நன்றி சொல்ல சொல்ல நம்ம மூளையில ஒரு மாற்றம் நடக்கும். அது நேர்மறையான விஷயங்களை மட்டுமே தேடி போகும். அதனால நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்கள், நல்ல வாய்ப்புகள் தானா வர ஆரம்பிக்கும். இதை எப்படி செய்யணும்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். நன்றிக்கான புத்தகம். தினமும் ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி அன்னைக்கு நடந்த நல்ல மூணு நாலு விஷயங்களை ஒரு நோட்ல எழுதி வைங்க. ஒரு நிமிஷம் போதும். சும்மா ஒரு வேலையில இருந்து பிரேக் எடுக்கும் போது ஒரு நிமிஷம் கண்ணை மூடி உங்க வாழ்க்கையில இருக்கிற நல்ல விஷயங்களை மனசுக்குள்ள நினைச்சு நன்றி சொல்லுங்க. இப்படி செஞ்சீங்கன்னா நல்ல வாய்ப்புகள் தானா உங்களை தேடி வரும். இதை நீங்க அனுபவபூர்வமா உணர்வீங்க. நன்றி சொல்லி பாருங்க, நல்ல விஷயங்கள் தானா வரும். இப்ப முதல் ரகசியம் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இப்ப இரண்டாவது ரகசியம், உங்களுக்கான நோக்கம். இந்த உலகத்துல நாம் எல்லாரும் ஒரு காரணத்துக்காக தான் வந்திருக்கோம். அது என்னன்னு கண்டுபிடிக்கிறது தான் நம்ம கடமை. நீங்க எதுக்கு இந்த உலகத்துக்கு வந்திருக்கீங்க? உங்களுக்குள்ள இருக்கிற தனிப்பட்ட திறமை என்ன? எந்த வேலையை செய்யும் போது உங்களுக்கு நேரம் போறதே தெரியாது? இந்த மாதிரி கேள்விகளை கேட்டு உங்களையே நீங்க புரிஞ்சிக்க ஆரம்பிக்கணும். நோக்கத்தை புரிஞ்சிக்கணும்னு சொல்றீங்க, ஆனா அதை எப்படி புரிஞ்சிக்கிறது, கண்டுபிடிக்கிறதுன்னு கேக்குறீங்க. சரியா? உங்க நோக்கத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க. உங்களுக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குமோ அதை செய்ய முயற்சி பண்ணுங்க. அது மத்தவங்களுக்கு உதவி செய்யறதா இருக்கலாம், படம் வரையறதா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் சரி, அதை செய்ய ஆரம்பிங்க. புது புது இடங்களுக்கு போங்க, புது புது மனிதர்களை சந்திங்க. இது உங்க உலக பார்வையை மாத்தி உங்களுக்கான பாதையை காட்டும்.
உங்க நோக்கத்தை கண்டுபிடிச்சு அதை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சீங்கன்னா பணங்கிறது தானா உங்க பின்னாடி வரும். இதுதான் உலக நியதி. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வழி தேடி அலைபவன் வாழ்வை உருவாக்கும் கலைஞன். சரி, அடுத்ததா அந்த மூணாவது ரகசியம் நிச்சயம் சொல்றேன். மூன்றாவது ரகசியம், கொடுப்பதும் பெறுவதும் தாராள மனசோட கொடுப்பது. நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, நாம கொடுத்தா நம்ம கிட்ட இருக்க பணம் குறைஞ்சிரும்னு. ஆனா அது ரொம்ப தப்புங்க. நாம கொடுக்கும்போது நம்மளோட ஆற்றல் பெருகுது. நம்மளோட தாராள மனசு நம்மளை சுத்தி நல்ல ஆற்றலை உருவாக்கும். கொடுக்கறதுனா வெறும் பணம் மட்டும் கொடுக்கறது இல்லைங்க. உங்க நேரம் ஒரு நண்பனுக்கு உதவி செய்யறது, ஒரு நல்ல விஷயத்துக்காக நேரம் ஒதுக்கி வேலை செய்யறது, உங்க அறிவு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது, உங்க பொருட்கள் உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பொருளை தேவைப்படுறவங்களுக்கு கொடுக்கறது. நீங்க கொடுக்கும் பொழுது அது உங்ககிட்ட பல மடங்கா திரும்பி வரும். இதத்தான் பெரியவங்க அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொன்னாங்க. நல்ல மனசு இருந்தா நல்லதே நடக்கும். செழிப்பு நிறைந்த எதிர்காலம் உங்க கையில. அன்பை விதைச்சா ஆனந்தத்தை அறுவடை செய்யலாம். ஆக இந்த மூணு ரகசியங்களையும் இப்ப நீங்க தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றியுணர்வு, உங்களுக்கான நோக்கம் மற்றும் தாராள மனசு. இந்த மூணும் ஒண்ணு சேரும்போது உங்க வாழ்க்கையில பணம், ஆரோக்கியம், நிம்மதின்னு எல்லாம் நிறைஞ்சு முழுமையான சந்தோஷம் பெருகும். இன்னைக்கு இந்த மூணு விஷயங்களையும் உங்க வாழ்க்கையில கொண்டு வர ஆரம்பிங்க. ஒரு சின்ன நோட்டுல நன்றி எழுத ஆரம்பிங்க. உங்களுக்கு பிடிச்சதை செய்ய முயற்சி பண்ணுங்க. சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்க. உங்க கனவு வாழ்க்கையை நீங்களே உருவாக்க போறீங்க. மறக்காம உங்க அனுபவங்களை கமெண்ட்ஸ்லயும் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஹை பாயிண்ட்ஸ் தர மறந்துடாதீங்க. அப்படியே உங்க நண்பர்கள், உறவினர்கள்னு உங்க வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் குரூப்ல ஷேர் பண்ணி விட்டுருங்க. வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன். நன்றி.